எட்டாம் வகுப்பு இயல் ஒன்றில் இரண்டாவது பாடம் தமிழ்மொழி மரபு. இப்பாடலை இயற்றியவர் தொல்காப்பியர். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திருவெயில் சொல்லோடு தழாஅல் வேண்டும். இது ஒரு தொல்காப்பிய பாடல். மரபுநிலை திரிதல் செய்யுளுக்கு இல்லை மரபு வழிப்பட்ட சொல்லின் நாணல். இது ஒரு தமிழ்மொழி தொல்காப்பிய பாடல். மரபுநிலை திரியின் பிறிது பிறிதாகும். இதுவும் ஒரு தொல்காப்பிய பாடல் தான். தமிழ்மொழி மரபு. இப்பாடலை இயற்றியவர் தொல்காப்பியர். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் என தொடங்கும் பாடல். மரபுநிலை திரிதல் மரபுநிலை திரியின் பிறிது பிறிதாகும் என தொடங்கும். சொல்லும் பொருளும்: விசும்புனா வானம், மயக்கம்னா கலவை, இருதிணைனா உயர்திணை அஃறிணை, வழாமைனா தவறாமை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபுனா வழக்கம், திரிதல்னா மாறுபடுதல், செய்யுள்னா பாட்டு, தழாஅல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். நெக்ஸ்ட்டு அளபெடை. புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றுக்குரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்குமாறு பயன்படுத்துவது உண்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வழாமை, தழாஅல் ஆகிய சொற்களில் லா என்னும் எழுத்தை மூன்று மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாய் லாவை அடுத்து அ என்ற இடம்பெற்றுள்ளது. அவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபெடை என்பர். நெக்ஸ்ட் தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு இது மிக பழமையான இலக்கண நூல். மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். இந்நூல் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒன்பது இயல்கள் உள்ளன. பொருள் அதிகாரத்தின் மரபியலில் உள்ள மூன்று நூற்பாக்கள் தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு. அதுதான் இந்த பாடல். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். நெக்ஸ்ட்டு தெரிந்து கொள்வோம்ல இளமை பெயர்கள். புலினா பரல், சிங்கம்னா குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகள். பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. வானம். வானத்துக்கு இன்னொரு பெயர் விசும்பு, விசும்பில். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு ப்ளஸ் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து ப்ளஸ் பால். நன்றி.